வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ சில சமயங்கள் அதெல்லாம் பண்ணணும் baby.
Tamilnadu Times 24x7. Tamilnadu Times 24x7. மறக்காம Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஏப்ரல் மாதம் தல அஜித் நடித்த good bad ugly திரைப்படம் திரையரங்குகளுக்கு வரப்போகிறது. ரசிகர்கள் அனைவரும் அந்த படத்தை வரவேற்பதற்காக இப்பொழுதே தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேட் ஆக்குது.
good bad ugly, நல்லது கெட்டது அசிங்கமானது. ஆக தல அஜித்குமார் 3 வேடங்களில் நடிக்கிறார். நல்லவர், கெட்டவர், அசிங்கமானவர். இந்த மூணு மூணு வெவ்வேறு காலகட்டங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு கதை. இந்த படத்தை பத்தி நம்ம விரிவா பார்க்கணும்னா 1966ஆம் ஆண்டு இத்தாலி மொழியில the good bad அக்லிங்கிற ஒரு திரைப்படம் தயாராகி வெளிவந்து 1967ஆம் ஆண்டு அமெரிக்கால அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டான படம். அந்த படத்தினுடைய டைட்டில் தான் இப்போ வச்சிருக்காங்க.
Let go.
Adhik Ravichandran இயக்கம், மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் பட்ஜெட்ல அந்த படம் தயாராகிருக்கு. பெரும்பாலான படப்பிடிப்பு ஜப்பான் நாட்டிலையும் தைவான் நாட்டிலையும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10% படம் சென்னை, ஹைதராபாத்ல பண்ணியிருக்காங்க. தல அஜித்தினுடைய வாழ்க்கை சினிமா பயணத்துல அதிகமா சம்பளம் வாங்கின முதல் படம் இதுதான். கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினதா சொல்லுவாங்க. 300 கோடி ரூபாய் பட்ஜெட், அதுல பாதி சம்பளம் பாதி பணம் நடிகர் அஜித்துக்கு. ஏன்னா அஜித் தான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாகவே அமைகிறார்.
காட்டுறேன்.
அதில் அந்த நல்லவரா அசிங்கமானவரா அந்த ரெண்டு கேரக்டர்ல அவர் வெளுத்து வாங்கியிருக்காருன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த பழைய ரஜினி படங்கள்ல வந்து காமெடிகள் நல்லா இருக்கும். ராஜாதி ராஜா படம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரஜினிகாந்த் ஒரு அப்பாவி பைத்தியகாரத்தனமா நடிச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு வந்து இதுல ரொம்ப நகைச்சுவையா நடிச்சிருக்காரு அவர். அதாவது என்ன ஒரு ஷார்ட்டா சொல்லுவாங்கன்னா, ரஜினிகாந்த் வந்து சொல்லும் பொழுது, யார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லும் பொழுது, ஒரு பட விழாவில் அவர் பேசும் பொழுது, பாட்ஷா படத்துல நடிச்சு முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா இசையமைப்பாளர் தேவாக்கு ஃபோன் பண்ணி படம் எப்படி வந்திருக்கு, அண்ணாமலை மாதிரி வருமா அப்படின்னு கேட்டாராம். அப்ப இசையமைப்பாளர் தேவா சொன்னாராம், சார் இது 10 அண்ணாமலை சார் அப்படின்னு. அத மாதிரி நம்ம அஜித் நடிச்சு பில்லா படம், தீனா படம், அதாவது பில்லா பார்ட் 2, 10 பில்லா 10 தீனா படங்களுக்கு சமம் இந்த படம் அப்படின்னு இப்பவுமே வெளியே டாக் நடக்குது.
அது
இதுல இன்னும் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட teaser வெளியாகி 24 மணி நேரத்துல உலகம் முழுக்க 3.5 கோடி பேர் பார்த்துருக்காங்க. அப்படி ஒரு teaser வெளியாகி 3.5 கோடி பேர் ஒரே நாள்ல பார்த்த முதல் திரைப்படத்தினுடைய teaser good bad ugly. இந்த படத்தினுடைய கதையை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் போய் சொன்ன உடனேயே ஓகே சொல்லிட்டார் அஜித். பண்ணு, நான் பண்ணேன். 2023ல ஷூட்டிங் ஆரம்பிச்சது. அஜித் குமாரனுடைய 63வது படம் 23ல ஷூட்டிங் ஆரம்பிச்சு முடிச்சு இப்போ ஏப்ரல்ல படம் வெளியே வரப்போது. ஜிவி பிரகாஷ் படத்துல பின்னணி இசை வெளுத்து வாங்கியிருக்காருங்க. அதாவது சமீப காலமா வந்து தமிழ் சினிமாவில வந்து பின்னணி இசையில வந்து அனிருத்தை மிஞ்சதுக்கு ஆளே இல்லைன்னு ஆயிருச்சு. ரஜினி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனிருத்தனுடைய பின்னணி இசை வந்து பட்டையை கிளப்பும். அந்த ரேஞ்சில் வந்து good bad ugly படத்துக்கு வந்து பின்னணி இசை வந்து ஜிவி பிரகாஷ் வந்து பிரமாதமா பண்ணியிருக்காரு. அது போக 2 பாட்டு வந்து என் லைஃப்ல ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு கொடுத்துருக்கோம்னு அவரே சொல்லியிருக்காரு. இந்த படத்துல திரிஷா வந்து ரம்யாங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அதுவுமே பேசப்படக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல வந்து குட் பேட் அக்லிங்கிற ஒரு திரைப்படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி தமிழர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ண அளவுக்கு படம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. காத்திருப்போம். அஜித் வாழ்க. நன்றி, வணக்கம்.
Tamilnadu Times 24x7. மறக்காம Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.